ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஆக்சுவலி இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி விஸ்வரூப மாற்றங்கள் ஏற்படும் என்பது கிரகங்கள் மூலியமா குறிப்பிடப்படுது. ஸோ கிரகங்கள் மூலியமா விஸ்வரூப மாற்றம் என்ன ஏற்படும் அப்படிங்கிற பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு டிசம்பரில் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை விவரமாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கன்னி ராசிக்காரங்க உத்தரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. முதல்ல கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். முதல்ல கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில கேது, தைரிய வீரியஸ்தானத்துல சூரிய புதன் வக்ரத்தோடு சந்திரன், சுகஸ்தானத்துல சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்துல சனி, கலஸ்தரஸ்தானத்துல ராகு, பாகிஸ்தானத்துல குரு வக்ரத்தோடு, லாபஸ்தானத்துல செவ்வாய். இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போகுது. இந்த மாதிரி கிரகங்கள் வள வரக்கூடிய அடிப்படையில தான் உங்களுக்கு டிசம்பர்ல இந்த பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னி ராசினருக்கு டிசம்பர் மாதம் எதிர்ப்புகள் எல்லாமே அகலப்போகுது. புது முயற்சிகள் அப்ப தாராளமா நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். பகைகள் விலகி எதிலுமே வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணாம பயன்படுத்திக்குங்க. தன்னம்பிக்கை மெயினா அதிகரிக்கும். அதனால தகராறுகள் வழக்குகள்ல சாதகமான போக்கு உங்களுக்கு காணப்படும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாம எதையும் துணிச்சலாக செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு வெற்றி தரும். ஆக மொத்தம் உங்களுக்கு பலன்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர்ல ஓரளவு வெற்றி வாகை சூடுற மாதிரி தான் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. மெயினாக பகைகள் விலகி வெற்றி கிடைக்கும். அதனாலேயே புது விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு டிசம்பரில் வீண் அலைச்சல்கள் குறையும். எடுத்த காரியத்தை வெற்றியோடு செய்து முடிக்க முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு சூழல் அமையும். எண்ணம்படியே உங்களுடைய உத்தியோகத்தில் எல்லாமே நடக்கும். அதனால் பாசிட்டிவ் எண்ணமாக வைத்துக்குங்க. எண்ணப்படி எல்லாம் நடக்கும்போது பாசிட்டிவாக இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள்லாம் வந்து டிசம்பரில் குறையும். உங்களுடைய செயல்களுக்கு தடை ஏற்படுத்தியவங்க தாமதமாகவே விலகி விடுவாங்க. பணவரவு கூடும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றியோடு செய்து முடிக்க முடியும். தொழிலில் இருக்கிறவங்களுக்கு விரிவாக்கம் செய்து முயற்சிகள் வெற்றி அடையும். இந்த மாதிரி வெற்றியை அடையிற மாதிரி தான் உங்களுக்கு பாசிட்டிவாக கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள்லாம் மாறி சுமூகமான நிலை உண்டாகும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இடையே இருந்த இடைவெளிகள்லாம் குறையும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க முயற்சிக்க நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சுபகாரியங்கள் நடக்கும். அப்புறம் திருமண முயற்சிகள்லாம் வந்து கைகூடும். பிள்ளைகள் வகையில் பெருமைகள் வந்து உண்டாகும். பெண்களுக்கு சாதக பாதங்களை பற்றி கவலைப்படாமல் எந்த காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிக்கணும். அப்போதான் எதிர்ப்புகளும் விலகும், வெற்றியும் அடைய முடியும். ஸோ குடும்பத்தில் இந்த மாதிரி இருக்கும், இது மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கணுங்கிறது உங்களுக்கு டிசம்பரில் குறிப்பிடப்படுது. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா டிசம்பரில் சாதகமாக செய்து முடிக்க முடியும். அலைச்சல்கள் ஒரு பக்கம் குறையும். பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரலாம், பயணங்கள் மேற்கொள்ளுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். அதனால சாதகமான பலனுக்காக காரிய தாமதம் ஏற்படும் போது பொறுமையை இழக்கக்கூடாது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் தடைகள் இன்றி முடியும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்க போது. எதிர்ப்புகள்லாம் வந்து மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்புக்காரன் நீட்டு வருவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். மன உறுதி அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு பாசிட்டிவோட உங்களுக்கு நாட்கள் இருக்க போகுது. அப்புறம் மாணவர்களுக்கு போட்டிகள் குறையும். எதிலுமே வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். அதனால் கல்வியில் முன்னேற்றம் காண்பது ஈஸியாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு எண்ணம், மாணவர்கள் வந்து வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் வேண்டும். ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ கிரகங்களால் இந்த மாதிரியான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கன்னிராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு, வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு டிசம்பர் மாதம் என்ன நடக்கும்னா வீண் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். வாக்குவன்மையால் அனுகூலம் உண்டாகும். எந்த காரியத்தை யோசித்து செய்வது நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறையும். காரிய வெற்றியும் நன்மையும் உண்டாகும். அதனால கண்டிப்பாக வந்து நீங்கள் புதிய விஷயம் செய்யுங்க.
அப்புறம் அஸ்தம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு டிசம்பர் மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். ராசிநாதன் புதன் சஞ்சாரத்தால் புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் கூட உங்களுக்கு ஆக்சுவலி உண்டாகும். அதனால் எந்த ஒரு இதையும் வந்து துணிச்சலோடு செய்ய பாருங்க. அப்புறம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு டிசம்பர் மாதம் மனதை கவலை கொள்ள செய்தி பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை வேண்டும். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்க பெறும். வேலை தோண்டி கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகளும் வரும். முக்கிய நபர்களுடைய உதவியும் கிடைக்கும். கிடைச்ச உதவிகளை மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்க நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி பணவரவு தான் நம்மளுடைய லைஃப்ல இன்றியமையாத ஒன்று. அந்த பணவரவை அதிகரிக்க பச்சரிசியை வைத்து ஒரு சிறப்பு பரிகாரம் டிசம்பர் மாதம் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்க ராசிக்கு சொல்லித்தரேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை டிசம்பர் மாதம் என்னைக்கு வேணாலும் செய்யலாம். செய்யக்கூடிய அன்னைக்கு இரவு 11 மணிக்குள் செய்து முடித்து விட வேண்டும். இதற்கு நமக்கு தேவை முனவுடையாத பச்சரிசி 11 என்ற எண்ணிக்கையில எடுத்துக்குங்க. அடுத்ததா ஒரு வெள்ளை நிற பேப்பர் வேண்டும். அப்புறம் சிவப்பு அல்லது பச்சை நிற மை கொண்ட பேனாவும் வேண்டும். முதல்ல ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து கொள்ளுங்க. பிறகு இந்த வெள்ளை நிற பேப்பரில் பச்சை அல்லது சிவப்பு நிற மையை பயன்படுத்தி சுவத்தி சின்னத்தை வரைந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் வரைந்து முடித்த பிறகு ஒரே ஒரு அரிசியை நம்மளுடைய உள்ளங்கையில் வைத்து கொண்டு நாலாபுறமும் பணம் என்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது, பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்று கூறி அந்த பச்சரிசியை சொத்தி சின்னத்துக்கு நடுவே வைக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு பச்சரிசியும் நம்மளுடைய வலது உள்ளங்கையில வைத்து இந்த வார்த்தையை கூறிவிட்டு பிறகு சொத்தி சின்னத்துல வைக்க வேண்டும். 11 பச்சரிசிகளை வைத்து முடித்த பிறகு இதை அப்படியே மடித்து நம்மளுடைய பணம் வைத்திருக்கக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாருடைய அருளால் நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. ஸோ மெயினாக இந்த பரிகாரம் செய்யறதுனால கொடுத்த இடத்திலிருந்து பணம் வருவதற்கோ, கடன் பிரச்சனை தீர்வதற்கோ, வேலையில நல்ல சம்பள உயர்வை பெறுவதற்கும் பல வழிகளில் பணம் நம்மளை தேடி வந்து கொண்டே இருக்கவும் வழிவகை செய்யும். அது மட்டும் இல்லாமல் பெருமாள் மற்றும் மகாலட்சுமியுடைய முழுமையான அருளை பெறுவதற்கு இந்த ஒரு பரிகார உதவியா இருக்கும். இந்த பரிகாரம் செய்யறதுனால குபேரருடைய ஆசையை கூட பெற முடியும். நம்பிக்கை இருக்கக்கூடிய உங்க ராசிக்காரங்க பச்சரிசி வைத்து முழு மனதோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வாழ்க்கையில பணவரவிற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. அந்த ஒரு தலையெழுத்து உங்களுக்கு மாறும். ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து செய்யுங்க.
இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். அதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் மாதம் நீங்கள் இன்னும் அதிக நன்மையை பெற டெய்லியுமே காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. அது ரொம்பவே நல்லது. அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தும். அதனால் அந்த ஒரு விஷயத்தை செய்ய மறக்காதீங்க. கண்டிப்பாக வந்து அதை செய்யுங்க. நெக்ஸ்ட்டு வேற ஒரு இன்ட்ரெஸ்டான தாள்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.